நிறைய பேருக்கு பொரியல் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை வந்து நல்லா கருக்கு முறுக்கு சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் நமக்கு டைமும் எடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பொரியல் பண்ணும்போது இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுவீங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருள் வந்து பீன்ஸ் வந்து ஒரு நானூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. பீன்ஸை வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு கழுவிடுங்க. அதுக்கப்புறமேல் கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த முனையில் இருக்க நாரெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நாரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் இருக்காது, எல்லா பீன்ஸ்லேயும் இருக்காது. இதை வந்து ஒரு சில பீன்ஸில் மட்டும் தான் இருக்கும். அதனால் வந்து இதை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கட் பண்ணுறது இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பாதி கைப்பிடி அளவு வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் அதிகமாக வதக்கி விடுங்க. அப்படி நீங்கள் நார்மலாக வறுத்த வேர்க்கடலையே நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முந்திரி வந்து ஒரு பாதி கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சேம் கடாயில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து ஆயில் எதுவுமே சேர்க்க வேணாம். அதே கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேல் உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து கொஞ்சம் நல்லா வெடிப்பு வந்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வந்து நல்லா கிள்ளி போட்டு இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமேல் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமேலு நீங்கள் வந்து பீன்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சனால அதை வந்து அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பீன்ஸை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த வெங்காயத்துலையும் அந்த எண்ணெயிலையும் ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ இந்த பீன்ஸ் வந்து வேகணும். அதனால் வந்து தண்ணி வந்து ஒரு பாதி கைப்பிடி அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். தண்ணி சேர்த்துட்டு கிளறிட்டு அதுக்கப்புறமேலு உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணும். ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கணுன்றது அப்படியே நீங்கள் ரொம்ப நேரம் மூடி வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் திறந்து திறந்து கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம் நீங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பீன்ஸ் வந்து நல்லா வந்து வெந்திருக்கும். அதே சமயம் உங்களுக்கு க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு எண்பது சதவீதம் வந்து பீன்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமேலே தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு பாதி முடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மீதி வந்து இருபது பர்சன்டேஜ் நல்லா வந்து வெந்துடும் நமக்கு பீன்ஸு. ஒரு அரை நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த தேங்காய் வந்து கிளறி விட்டாலே உங்களுக்கு வந்து அந்த எண் தேங்காயில் இருக்க எண்ணெய் பசையும் கலந்து நல்லா வந்து உங்களுக்கு பீன்ஸ் சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கடைசியாக வந்து நம்ம வேர்க்கடலையும் முந்திரியும் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையும் முந்திரியும் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு நிறைய பேர் வந்து வேர்க்கடலையை வந்து நல்லா பொடி பண்ணி போட்டு பா சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் முழுசாகவே போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம மஞ்சத்தூளும் சேர்க்கல, எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூளும் நம்ம சேர்க்கல. நம்ம மிளகா சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதுவே வந்து நமக்கு போதும். நல்லா காரமாக தான் இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் Beans poriyal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.